கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மகிமையான காலை வேளைக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். எபேசியர் 6வது அதிகாரம் 2வது 3வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது. பிரியமான தேவ பிள்ளைகளே, வாக்குத்தத்தம் நிறைந்த முதலாம் கற்பனையாய் ஆண்டவர் கொடுத்திருக்கிற கற்பனை யாதெனில், உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. வாக்குத்தத்தம் நிறைந்த ஒரு கற்பனையாய் இருக்கிறது. அப்படி என்னதான் வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுக்கிறார் என்று சொன்னால், நன்மை இந்த பூமியில நமக்கு உண்டாயிருப்பதற்கும் வாழ்நாள் இந்த பூமியிலே நீடித்திருப்பதற்கும் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டும் என்று ஆண்டவர் தம்முடைய கற்பனையாய் வாக்குத்தத்தமுள்ள வார்த்தையாய் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் ஆமென் ஸ்தோத்திரம் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுகிறவர்களாய் காணப்படுகிறார்களா? பெற்றோர்களாகிய நாம் நம்முடைய பிள்ளைகளை ஆமீன் நம்மை கனம் பண்ணுகிறவர்களாய் வளர்த்துகிறோமா? ஆமீன் ஸ்தோத்திரம். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய பிள்ளைகள் இந்த பூமியில் அவர்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டுமானால், அவர்களுடைய வாழ்நாட்கள் இந்த பூமியிலே ஆசீர்வாதமாய் நீடித்திருக்க வேண்டுமானால், தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுகிற பிள்ளைகளாய் நம்முடைய பிள்ளைகளை வளர்த்தெடுக்க வேண்டும். சிறு வயதிலிருந்தே அப்பாவையும் அம்மாவையும் நேசிக்கிறவர்களாய் மட்டுமல்ல, அவர்களை கனம் பண்ணுகிறதிலும் ஆமென் ஸ்தோத்திரம் நம்முடைய பிள்ளைகளை நாம் கற்றுக் கொடுத்து வளர்த்த வேண்டும். இன்றைக்கு அநேக பிள்ளைகள் ஆமை தங்கள் தகப்பனையும் தாயையும் முதிர் வயது வரும் பொழுது ஆமை என்ன செய்கிறார்கள்? அந்த பெற்றோரை ஆமை முதியோர் இல்லங்களிலே சேர்த்து விடுகிறார்கள். பாருங்கள், இது ஆசீர்வாதமான ஒன்று கிடையாது. முதிர் வயதான நாட்களிலே நாம் நம்முடைய பெற்றோரை கவனிக்க வேண்டும் என்பதை ஆமை நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பது மட்டுமல்ல, ஆமை ஸ்தோத்திரம் அவர்களுக்கு அதை குறித்ததான ஒரு தெளிவான வேத வசனத்தினுடைய அனுபவங்களை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அது அவர்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இந்த இடத்துல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான வாலிப பிள்ளைகளே, சிறு பிள்ளைகளே, ஆமை ஸ்தோத்திரம், நீங்கள் உங்கள் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுகிறதிலே முந்திக் கொள்ள வேண்டும். அது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இந்த பூமியிலே உங்களுக்கு நன்மையை கொண்டு வரும். உங்கள் ஆயுசு நாட்களை அது பெருக பண்ணும். அதை ஆசீர்வாதமாய் காத்துக்கொள்ளும். ஆகவே இந்த நாள் முதல் இந்த காலை வேளையிலே நம்முடைய தாயையும் தகப்பனை கனம் பண்ண வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை நாம் எடுப்போம். ஒருவேளை இன்றைக்கு பெற்றோர்களாகிய நீங்கள் என் பிள்ளைகள் என்னை கனம் பண்ணவில்லை என்று சொல்லி நீங்கள் கவலைப்படுகிறீர்களானால் தேவ சமூகத்திலே செபியுங்கள். நிச்சயமாய் உங்கள் பிள்ளைகள் கனம் பண்ணுகிறவர்களாய் ஆண்டவர் அவர்களை மாற்றுவார். நிச்சயமாய் அது அவருடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாகவும் மாறும். கண்களை மூடுவோமா? இயேசுப்பா, இந்த நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த வேளையில நாங்கள் உம்மை ஆராதிக்க, துதிக்க, மகிமைப்படுத்த ஆண்டவர் தந்த பாக்கியத்திற்கு நன்றி. கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில எங்களுக்கு கொடுத்திருக்கிற பெற்றோரை நாங்கள் எப்பொழுதும் கனம் பண்ண வேண்டிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தாரும். எங்கள் பிள்ளைகளுக்கும் நாங்கள் அப்படியே கற்றுக் கொடுத்து ஆமை தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டும். அந்த கனம் பண்ணுகிறதுனால் வரக்கூடிய நன்மைகளை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்த கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. ஒருவேளை இந்த காலை வேளையிலும் என் பிள்ளைகள் என்னை கனம் பண்ணவில்லையே என்று சொல்லி கலக்கத்தோடு ஏதேனும் பெற்றோர்கள் இருக்கிறார்களானால் அவருடைய மனக்கவலைகள் நீங்கும்படியாய் அவர்கள் பிள்ளைகள் அவர்களை கனம் பண்ணுகிறவர்களாய் மாறுவார்களாக. ஆண்டவரே, வாக்குத்தத்தமுள்ள இந்த கற்பனையை அவர்கள் சுதந்தரித்து ஆமை அந்த நன்மைகளை தங்கள் வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். ஆமை ஸ்தோத்திரம். தலைமுறைகளுடைய காரியங்களை குறித்து கவலையோடு நிற்கிற பெற்றோர்களுடைய கவலைகள் நீங்கும்படியாய் தலைமுறைகளுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் உருவாகட்டும். இந்த நாளிலும் தேவ ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களிலே வந்திறங்கட்டும். உடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும். சுகபலன் உண்டாக இருக்கட்டும். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை மகிழ்ச்சியாக்கும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.